வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ரெஸ்பெக்ட், மதிப்பு, சுயமதிப்பு, மற்றவர்கள் மீதான மதிப்பு. இது குறித்து நம்மோடு உரையாட இருப்பவர் டாக்டர் ஆனந்தகுமார் ஐஏஎஸ் அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
சார், இப்போ நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பு ரெஸ்பெக்ட். மாணவர்கள் குறிப்பாக தங்களுக்கு தாங்களே ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் உயர்த்தி கொள்வதும், மற்றவர்கள் அதாவது ஆசிரியர்கள் மீதோ பெற்றோர்கள் மீதோ பெரியவர்கள் மீதோ மதிப்பு கொண்டிருப்பதும், இது இன்றைக்கு எப்படி இருக்குது, எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சார் நல்ல ஒரு தலைப்பு சார் இது. ரெஸ்பெக்ட் அப்படின்றத பார்த்தோம்னா, ரெஸ்பெக்ட்னா என்ன அப்படின்னா sense of admiration for good qualities in self and others. செல்ஃபில் இருந்தால் செல்ஃப் ரெஸ்பெக்ட் அண்ட் அதர்ஸ்னால் மற்றவர்கள் மேல் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்வோம். ஸோ நல்ல குவாலிட்டிஸை மதிக்கிறது செல்ஃப் மீன்ஸ் ரெஸ்பெக்ட் அப்படின்ற வகையில் நல்ல குவாலிட்டிஸ் நம்மகிட்ட இருக்கிறது. நம்மகிட்ட இருக்குன்னா ஏற்கனவே ஸ்வாட் அனலைசிஸ் பற்றிலாம் நம்ம பார்த்தோம். ஸ்வாட் அனலைசிஸ் நம்மளுடைய நல்ல குணங்கள் என்ன, நம்ம அதை எப்படி அதை தொடர்ந்து அதை இதன் மூலமாக நமக்கு டிப்ரெஷன் அல்லது தாழ்வு மனப்பான்மை என்று சொல்லக்கூடிய லோ செல்ஃப் எஸ்டீம் என்று சொல்வார்கள். அதன் மூலமாக நம்ம நம்மளோட உண்மையான திறமை கூட அது வெளிப்பட முடியாமல் போய்விடும். இப்போ நம்ம கிரிக்கெட் விளையாடும் போது கூட ஒன்று நம்ம போகும்போது நம்ம அவுட் ஆயிடுவோம், அவுட் ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு போகக்கூடாது, ரன் அடிக்கணும்னு போகணும். ஸோ என்ன அது நேர்மறையான சிந்தனைகளை உருவாக்குவதில் மிக மிக முக்கிய பங்கு வகிப்பது செல்ஃப் ரெஸ்பெக்ட். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு நான் ஒரு கிராம பள்ளியிலேருந்து படித்தேன். அந்த பள்ளியிலிருந்து நம்ம ஐஏஎஸ் ஆகணும்னு எய்ம் பண்ணுறதுக்கு நம்மளால் அதெல்லாம் முடியுமா அப்படின்ற பொழுது அதை செல்ஃப் ரெஸ்பெக்டை பில்ட் பண்ணுறதுக்கான மூன்று வழிகள் நம்ம சொல்லலாம். ஒன்று, செல்ஃப் ரெஸ்பெக்டை பில்ட் பண்ணணுன்னா நம்ம கெப்பாசிட்டி அப்படின்னு என்ன நினைக்கிறோமோ அதை தாண்டி சாதிக்கிறதுக்கு ஒரு எய்ம் பண்ணணும். அது வந்து அதுக்கு வந்து ஒரு டெக்னிக் ஒன்று இருக்குது, டாசிங் த ஹேட் அப்படின்னு சொல்லுவாங்க. டாசிங் த ஹேட் அப்படின்னா ஒரு ஒரு இப்போ ஆங்கிலத்தில் ஒரு பெரிய சுவர் இருக்குது, அதை தாண்ட முடியாது அப்படின்னா தன்னோட தொப்பியை தூக்கி அந்த பக்கம் போட்டுருது. இப்போ என்ன பண்ணுறது, நம்ம தாண்டி தான் ஆகணும். அது மாதிரி அது நெப்போலியனுடைய ஒரு போருக்கும் சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட பர்ன் your boats அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிள். அந்த போருக்கு போயிடுவாங்க. அந்த இடத்துல படை வந்து சார் அந்த பக்கம் ஒரு லட்சம் பேர் இருக்காங்க, இந்த பக்கம் பத்தாயிரம் பேர் தான் இருக்காங்க அப்படின்ற போது அவர் நானே தொண்ணூறாயிரம் பேருக்கு சமம், அதனால ஒரு லட்சம் பேர் நம்மளும் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் தான் ஆகணும்னு சொன்ன உடனே அங்கே போன உடனே அங்கே இருந்த படகுகளை எல்லாம் எரிக்க சொல்லிட்டார். இப்போ திரும்பி போக முடியாது, சண்டை போட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி நம்மளுடைய நமக்கு வரக்கூடிய சவால்களை சந்திக்கும் பொழுது தான் நம்ம கெப்பாசிட்டியே தெரிய வரும். அப்போ நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட் அதிகமாகும். அதுக்கு என்ன வழி அப்படின்னா ஒதுங்கி போகக்கூடாது. ஒரு நண்பர் ஒருத்தர் திரு கிருஷ்ணன் உன்னின்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கார். சமீபத்தில் வந்து அவர் மிகச்சிறந்த பாடகர். அவர் ஏற்கனவே கைரளி டிவி அதுலலாம் நிறைய ப்ரோக்ராம்லாம் பாடியிருக்கிறார். அவர் இவர் பழசி ராஜா அப்படின்ற படத்தில் கூட அவர் பாடியிருக்கார். இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களுடைய மியூசிக்கில் அவர் பாடியிருக்கார். ஸோ அவரோட பாடுறதுக்கு என்னங்க ஒரு அட்வைஸு எங்களை மாதிரி கற்றுக்குட்டிக்கலாம் அப்படின்றபோது, சார் வெக்கப்படாமல் பாடணும், பாடுற ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் பாடிடணும். அதே மாதிரி செஸ்ஸு, செஸ் ஒலிம்பியாடு சென்னையில் நடந்தது. செஸ் கிராண்ட் மாஸ்டர் சில பேரை சந்திக்கும் பொழுது, சார் செஸ்ஸில் திறமையை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்ற போது, தயங்காமல் விளையாடணும், தன்னை விட நல்லா விளையாடக்கூடியவங்களோட விளையாடணும். ஆண்ட்ரே அகசின்னு ஒருத்தர் ஒரு விளையாட்டு வீரர் இருக்கார். நல்ல தன்னை விட சிறந்த ஆட்டக்காரரோட ஆடும்பொழுது தான் நம்மளோட கேம் இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்றார். ஆக செல்ஃப் ரெஸ்பெக்டை அதிகப்படுத்திக்கிறதுக்கு முதல் வழி வந்து சவால்களை நம்பிக்கையோடு எதிர்கொள்வது. இரண்டாவது, அந்த சவால்களுக்கு எதிர்கொள்வதற்கான எக்யூப்மெண்ட்டான நல்ல குணங்களை உயர்த்தி கொள்ளுதல். அப்போ செல்ஃப் ரெஸ்பெக்ட் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ அது எப்படி நல்ல குணங்கள் என்றால் என்ன? நேரம் தவறாமை, ஒழுக்கம், சரியான நேரத்தில் உணவு உண்ணுதல், இருக்கின்ற ஆர்கனைஸ்டு பர்சனாக இருத்தல், இது எல்லாமே நல்ல நல்ல குணங்கள். இவ்வளவு நல்லா படித்த இப்போ திருப்பூரில் வந்து பிஷப் ஸ்கூல் அப்படின்ற இடத்துல நந்தகுமார் அப்படின்னு ஒரு ஆசிரியர் இருக்கார், வி நந்தகுமார் சார். அவர் வந்து ஒரு பள்ளி ஆசிரியர் தான். நான் ஐஏஎஸ் படிக்கிறதுக்கு அவர் நிறைய வழிகாட்டுதல் சொன்னார். அவர் நான் ஐஏ ஐஏஎஸ் ஆனதுக்கப்புறம் சார் நீங்கள் ரொம்ப திறமைசாலி, நல்ல மனிதர் அப்படின்னு பாராட்டினவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஐஏஎஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு இன்லேண்ட் கவரில் ரெட் இங்கில் அது இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன், ஆனந்தன் ஐஏஎஸ் ஆவதை அந்த ஆண்டவனாலும் தடுக்க முடியாது அப்படின்னு எழுதி அனுப்புனார்.
ஆஹா.
இப்போ நினைச்சாலும் எனக்கு அப்படியே ஒரு சில்லிடுது. ஒரு வார்த்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றி போடக்கூடிய வார்த்தை, நம்பிக்கை, செல்ஃப் ரெஸ்பெக்ட், இதை எல்லாத்தையும் ஒரு ஆசிரியரால் கொடுக்க முடியும். அந்த மாதிரியான ஆசிரியர்கள் நிறைய இருக்கிறார்கள். என்னுடைய புத்தகத்தில் படித்தாலே இனிக்கும்னு ஒரு புத்தகம் எழுதினேன். அந்த புத்தகத்தில் அவரை வந்து புல்லட் கிருஷ்ணா அப்படின்னு எழுதினேன். அதாவது அர்ஜுனருக்கு வந்து பாதையை காட்டின கிருஷ்ணர் வந்து பார்த்தசாரதியா வண்டி ஓட்டுன மாதிரி அவர் வந்து நான் திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல ஆஹா இந்த பரீட்சையெல்லாம் நமக்கு வேலை ஆகாது, திரும்பி போயிடலாம், திருப்பூர்லேருந்து சென்னை வரும்போது எதுக்கு இந்த வீண் வேலை அப்படின்னு நம்ம வெட்டினரி டாக்டராகவே கண்டினியூ பண்ணிக்கலாம்னு நினைச்ச போது அவர் வந்து சார் பத்து மணிக்கு ட்ரெயினுக்கு எதுக்கு எட்டு மணிலேருந்து வெயிட் பண்ணுறீங்க, வாங்க வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டு போனார். கூப்பிட்டு போயிட்டு அவங்க அம்மா வந்து அவங்க தயிர் சாதம் கொடுத்தாங்க. இப்போவும் அந்த தயிர் சாதம் சாப்பிட்ட ஃபீலிங் இருக்குது. அதோட சேர்த்து நம்பிக்கையும் கொடுத்தாங்க. அப்போ திருப்பி வரும்போது அவர் திரும்பி கொண்டு வந்து ட்ராப் பண்ணும்போது நான் மொத்தமாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருந்தேன். ஆக செல்ஃப் ரெஸ்பெக்டை மற்றவங்களால கொடுக்க முடியும். அந்த மாதிரியான பிஹேவியரை மற்ற ஆசிரியரால், பெற்றோர்களால், அம்மா அம்மா அப்பாவால், அக்கா தங்கச்சி, யார் நண்பர்களால், எல்லாரோடையும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் வரக்கூடிய ஆட்களை நம்ம சுற்றி வைத்துக் கொள்வது, பாசிட்டிவ் பீப்புளை வச்சிருக்கிறது செல்ஃப் ரெஸ்பெக்டை இன்க்ரீஸ் பண்ணும். மூணாவது ஃபஸ்ட்டு வந்து சவால்களை எதிர்கொள்ளுதல், சுற்றி நல்ல மனிதர்களை வைத்துக் கொள்ளுதல். மூன்றாவது நேர்மறை சிந்தனையோடு இருத்தல். ஒரு விஷயத்த செய்யும் பொழுது ஆமாம் பண்ணி பார்த்து அப்படின்னு எப்படி இருக்கீங்கன்னு கேட்கும் பொழுது ஆ இருக்கணுங்க அப்படின்றவங்க இருக்காங்க. அப்புறம் சில பேர் வந்து இப்போ எதிராக இருக்கிறவங்கள்ட்ட என்ன உங்களுக்கு உடம்பு சரியில்லை போல இருக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறவங்களும் இருக்காங்க.
ம் ம்
ஸோ இதை எல்லாத்தையும் மாற்றிக்கொண்டு நேர்மறை மனப்பான்மையோடு வாழ்க்கையை பார்ப்பது செல்ஃப் ரெஸ்பெக்டை இன்க்ரீஸ் பண்ணுவதற்கான முக்கியமான மூன்று வழிகளாக நான் சொல்லுவேன்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் செல்ஃப் ரெஸ்பெக்ட், அதனுடைய தேவை பற்றியும் அதை அதிகரிப்பதற்கான உத்திகள் பற்றியும் ரொம்ப அழகாக சொன்னீங்க. ரெஸ்பெக்டிங் அதர்ஸ், குறிப்பாக பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பெரியவர்கள், இதில் வந்து இன்றைக்கு சில மாணவர்கள்ட்ட குறைபாடுகள் இருக்குது. சிறு சிறுன்னு விழுகிறதோ அல்லது உரிய மரியாதை தராமல் இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஓரிரு தலைமுறைகளுக்கு முன்பு பெரியவர்களுக்கான மரியாதையெல்லாம் மிகப்பெரிய அளவில் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அதில் ஒரு சின்ன குறைவு இருக்குது. இதை எப்படி கையாள்வது, மாணவர்களுக்கு உங்களுடைய அட்வைஸ்?
சார் மிகச்சிறந்த கேள்வி சார். ஆனால் இந்த கேள்வியில் வந்து ஒரு சில சார் குறைவாக இருக்குன்னீங்க, நான் நேர்மறை சிந்தனையாக சொல்கிறதுனால அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் சார். சீனாவில் மூவாயிரம் நாலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி தோண்டி கண்டுபிடிச்ச ஒரு அகழ்வாராய்ச்சி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி ஒரு தகடு ஒன்று, செப்பு தகடு ஒன்று எடுத்தாங்களாம். அதில் எழுதியிருந்ததான், இப்போல்லாம் நாடு ரொம்ப கெட்டு போச்சு அப்படின்ட்டு. ஸோ அதனால நம்ம நேர்மறையாக பார்த்தோம்னா நமக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும், நல்ல மரியாதையான மாணவர்கள் கிடைப்பார்கள். அந்த பாயிண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மரியாதை பெற்றோர்களிடத்துல ஆசிரியர்களிடத்துல எப்படி மற்றவர்களை மதிப்பது என்பதற்கு ஒரு பெரிய சாதாரண அனைவருக்கும் தெரிந்த ஒரு ஒரு பழமொழி, பெரும் பொன்மொழி இருக்கிறது, மாதா பிதா குரு தெய்வம். அந்த வகையிலே மாதா பிதா, பிதாவை பற்றி நிறைய எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன். நிறைய கிரிட் இருந்தது அவர்கிட்ட, அவர் பொன்மொழிகள் நிறைய சொன்னார் பல்வேறு சந்தர்ப்பங்களில். அம்மாவை பற்றி ஒன்று சொல்லும்போது அம்மாவுடைய அவங்க மேலே இருக்கிற ரெஸ்பெக்ட் எப்படி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா, ஒரு கட்டத்தில் நான் மூணு அட்டம்ப்ட் ஐஏஎஸ் ட்ரை பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா வெட்டினரி டாக்டராக வேலை கிடச்சிச்சு. வேலை கிடச்சி பொள்ளாச்சியில் மாரப்பகன்புதூர்ன்ற இடத்துல வேலை பார்த்துட்ருக்கேன். அப்போ வந்து அடுத்த அட்டம்ப்ட் ஒன்று இருக்குது. அப்போ நான் தீவிரமாக படிக்கும்போது எங்கள் அப்பாலாம் பயந்துட்டாரு, பையன் படித்தே லூஸாக போயிடுவான் போல இருக்கு, இவ்வளவு நேரமாக படிக்க. அவர் பார்க்குறது ஒரு பையனை மட்டும்தான். மற்றவங்க டெல்லியில் இப்போ டுவெல்த் ஃபெயில்னு ஒரு படம் வந்தது, அந்த படத்துலலாம் வந்து மிக கஷ்டப்பட்டு படிக்கிற பையனெல்லாம் காட்டியிருப்பாங்க. ஸோ எங்கள் அப்பா அம்மா பார்த்த ஒரே பையன் நான் தான், அவ்வளோ கஷ்டப்படுறதுனால அவங்க சொன்னாங்க வேணாம் விட்டுரு அப்படின்ற மாதிரி சமயத்தில் வந்து அம்மாட்ட கேட்குறேன், அம்மா இந்த வேலையில் இருந்தேன்னா இங்கே நான் வீட்டுக்கே பையனாக இருப்பேன், சுற்று வட்டாரத்தில் ஒரு பத்து கிலோமீட்டரில் ஆடு மாடுகளுக்கு வைத்தியம் பார்த்துட்டு டாக்டராக இருப்பேன். ஆனால் ஐஏஎஸ் ஆனேன்னா நாட்டுக்கு போயிடுவேன், அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீரில் கூட போடுவாங்க, அப்போ நான் மறுபடியும் அம்மா அப்பாவை வந்து இங்கெல்லாம் பா இவ்வளோ வரவெல்லாம் முடியாது, வீட்டுக்கு இருக்கிறதா நாட்டுக்கு போகிறதா அப்படின்னு கேட்டபோது அவங்க சொன்ன பதில் வந்து அவங்க மேலே இருக்கிற ரெஸ்பெக்டை பல மடங்காக உயர்த்தி வச்சிருக்கு. அவங்க சொன்னாங்க, நீ நாட்டுக்கே போடா அப்படின்னாங்க. என்ன ஒரு பரந்த மனப்பான்மை. என்னுடைய நண்பருடைய அம்மா வந்து நீங்கள் டில்லிக்கே ராஜாவானாலும் நீங்கள் இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஓசூரில் டைட்டனில் வேலை கிடைச்சப்ப அனுப்பலை. இது வந்து ஒரு பெரிய மரியாதையை, மற்றவர்களிடத்துல இருக்கின்ற மரியாதை, குறிப்பாக தாயிடத்தில் இருக்கின்ற மரியாதை பன்மடங்கு உயர்த்தி விட்டது. அப்புறம் அடுத்து இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு, ஆசிரியர் மீது இருக்கின்ற மரியாதை. ஆசிரியர் யார் என்றால், ஒரு மாணவன் தயாராகும் போது ஆசிரியன் அவனாகவே அகப்பட்டுக் கொள்வான். இந்த பாடத்தை இன்னாரிடத்திலிருந்து மட்டும்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். வகுப்பறையிலே ஆசிரியர்களை குறை சொல்லக்கூடிய மாணவர்கள் நிறைய இருக்கிறார்கள். நீங்கள் மேத்ஸ் நல்லா சொல்லித்தரல அப்படின்னு நானே ஒரு ஆசிரியை குறை சொல்லி, அப்போ வந்து எங்களுடைய வகுப்பாசிரியை வந்து எங்களை திட்டினாங்க பத்தாவதுல. ஆசிரியர்கள் எப்படி ஆசிரியர்களை குறித்து மாணவர் எப்படி குறை சொல்லலாம் என்று சொன்னார்கள். அப்போ இருந்த மனப்பாங்கல் இப்போது திரும்பி பார்க்கும் பொழுது அதே கணக்கை வந்து நம்ம மற்ற மாணவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொண்டால் அவரையும் நம்ம குருவாக மதித்திருக்க வேண்டும். நான் எடுத்துக்காட்டாக இப்போ முன்பு வந்து கிரிக்கெட் எப்படி விளையாடுறது, செஸ் எப்படி விளையாடுறது, டென்னிஸ் எப்படி விளையாடுறதுன்னு விளையாட தெரிந்தவர்கள்ட்ட பாடுவது எப்படி இன்றும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற கேள்வி, அதாவது தனியாத தாகத்தோடு இருப்பவர்களால் மட்டுமே தண்ணீர் குடிக்க முடியும். ஒரு இடத்துல வந்து என்னுடைய நண்பர் வந்து ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெற்றிருக்கின்றார். குரூப் ஒன் தேர்வில் வெற்றி பெற்று அவர் அப்போ வந்து டெப்டி கலெக்டராக இருந்தார். அவர் பேராசிரியரும் ஆசிரியராகவும் இருந்தார். அவர் லாட்ஜில் தங்கியிருந்தார். அவரை பார்க்கறதுக்காக எங்கள் சீனியர் ஒருத்தர் போறார். அவர் பேர் முருகேசன். அவர் பிற்காலத்தில் ஐபிஎஸ் ஆனார். அப்போது நாங்கள் ரெண்டு பேரும் மாணவர்கள். அவர் போகும்போது சார் நானும் வரேன் சார் அப்படின்னேன். இப்போ எவ்வளோ மரியாதை இப்போ நினைக்கும் போதும் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவர் சொல்றாரு, டேய் நான் மட்டும்தான் டைம் வாங்கியிருக்கேன், அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், ரெண்டு பேரும் என்னோட ஒருத்தனை கூப்பிட்டு அல்ல கையெல்லாம் கூப்பிட்டு போக முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்புறம் இல்லை சார் ப்ளீஸ் சார் அப்படின்னு, சரி நீங்கள் போங்க, நான் உள்ளே வரல, ஆனால் நீங்கள் உள்ளே கேட்டுட்டு வெளியே வருவீங்கல்ல, அப்போவே அந்த டிப்ஸ் எல்லாம் மிஸ் ஆகாமல் நான் அப்போவே கேட்டுக்கிறேன். திருப்பி நாமக்கல், நாங்கள் நாமக்கல் லத்துவாடின்ற இடத்துல இருந்து நாமக்கல் போகிறோம். அவர் லாட்ஜில் தங்கியிருக்காரு. ஸோ திரும்பி வரும்போது அந்த பஸ்ஸில் வரும்போது நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு நாங்கள் போயிட்டோம். அவர் லாட்ஜுக்குள்ளே போனார். முதல் மாடியில் ஒரு முன்னாடி ஒரு ஹோட்டல், ஒரு சின்ன டீ கடை இருக்குது. நான் டீ சாப்பிட மாட்டேன், அங்கே நின்றுட்டு இருந்தேன். ஒரு மனுஷன் ஒரு மணி நேரம் நிற்கலாம், ரெண்டு மணி நேரம் நிற்கலாம். ரெண்டு மணி நேரம் ஒரு இடத்துல மூணு மணி நேரம் ஒருத்தன் நின்றுட்டு இருந்தான். அவன் டீயும் சாப்பிடலன்னா கடைக்காரன் ஒரு மாதிரி பார்க்குறான்னு அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். மூன்றரை மணி நேரம் கழிச்சு தான் அவர் வந்தார். காலைல பத்து மணிக்கு போனவர் ஒரு ஒன்றரை மணி வாக்கில் ஒன்றரை மணி வரைக்கும் அங்கே இருந்தேன் சார். இதை ரெஸ்பெக்ட்னு சொல்லவா இல்லை தாகம்னு சொல்லவா, இது ஒரு கலவை தான். ஆனால் இப்போ நினைக்கும் போது இவ்வளவு பொறுமை இருந்திருக்கு, அது ரெஸ்பெக்ட் இருந்ததுனால தான் இருந்திருக்கும். ஆசிரியரோ இல்லை கற்றுக்கணும் அப்படின்னு மற்றவங்களை நம்ம மதித்தால் மட்டுமே அது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொண்டு வரும். நிறைய திரைப்படங்களில் நடிகர்களாக இருக்கின்றவர்களுடைய கதைகளும் இந்த மாதிரி மற்றவர்களை குருவாக நினைத்து அவர்களிடத்திலிருந்து செய்திகளை கற்றுக்கொண்டவர்கள், அவர்களுக்கு மரியாதை கொடுத்தவர்கள் நிச்சயமாக நல்ல நிலைக்கு வருவார்கள். மாணவ செல்வங்களே, ஆசிரியர்களை மதிப்போடு பாருங்கள், உங்கள் நண்பர்களை மதிப்போடு பாருங்கள், எதிர்கால நண்பர்களை மதிப்போடு பாருங்கள், உங்களை மதிப்போடு பாருங்கள். தன்னை மதிக்கின்ற ஒருவரால் தான் மற்றவரை மதிக்க முடியும். இந்த வாய்ப்புக்கு நன்றி சார்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். குறிப்பாக தன்னை மதிப்பது, ஒரு சுயமதிப்பு எந்த அளவு முக்கியங்கிறத சொல்லி சொன்னீங்க. அதே வேளையில் மற்றவர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லோரிடத்திலும் கற்றுக்கொள்ள நிறையா இருக்குது. அதனால் மற்றவர்களை மதிக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லி சொன்னீங்க. நிறைய உதாரணங்களோடு சொன்னீங்க, உங்கள் வாழ்க்கை அனுபவத்தோடு சொன்னீங்க. இவற்றையெல்லாம் பயன்படுத்தி மாணவர்கள் வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி சார். வணக்கம் சார்.
நன்றி சார். வணக்கம் சார்.